Hi friends, giant cracks. சில தசாப்தங்களா இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் இந்த மாதிரி மிகப்பெரிய விரிசல்கள் அதிகமாக ஏற்படுது. பூமி தன்னோட வடிவத்தை மாற்றி அமைக்குதா இல்லை மனித இனத்துக்கு எதனா எச்சரிக்கையை தருதா அப்படிங்கிற விஷயத்தை இன்னும் யாராலையும் உறுதியாக சொல்ல முடியல. ஏன்னா நிகழ்காலத்தில் பூமி பெரிய அளவில் நிறைய விதத்தில் மாறிட்டே இருக்கு. 2005 எத்தியோப்பியால ஒரு சாலையில் ஏற்பட்ட விசாலமான விரிசலை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே அந்த சமயத்தில் அப்போது எந்த விதமான எர்த்குவைக்கும் ஏற்படலை. எந்த ஒரு இயற்கை பேரழிவும் இல்லாமலேயே கிட்டத்தட்ட 35 மைல் தூரத்துக்கு ஒரு மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டது. விஞ்ஞானிகள் இது இன்னொரு மிகப்பெரிய பெருங்கடல் உருவாக அடையாளமா இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா எத்தியோப்பியால காணப்படும் இந்த மிகப்பெரிய அகலமான விசாலமான விரிசல் உலகத்தில் ஏற்பட்ட முதல் விரிசல் இல்லை. ஏன்னா பெரு நாட்டில் கூட இந்த மாதிரி நடந்திருக்கு. 100 மீட்டர் ஆழம், 20 மைல் நீளம் இருக்கும் ஒரு பெரிய விரிசல் உருவானது. இதுக்கு காரணம் பூமிக்கு அடியில் இருக்கும் பலவீனமான டெக்டானிக் பிளேட்ஸ். இந்த டெக்டானிக் பிளேட்ஸ் அசைவு காரணமா பூமியில் கிராக்ஸ் அண்ட் சிங்கோல்ஸ் ஏற்படுது. அக்டோபர் 2010 அமெரிக்காவின் மிச்சிகன் மாநிலத்தில் கூட இந்த மாதிரியான சம்பவம் நடந்தது. 5 மீட்டர் ஆழம், 100 மீட்டர் நீளத்துக்கு ஒரு விரிசல் ஏற்பட்டது. ஆனா காலம் கடந்து போக அந்த விரிசலோட அளவு அதிகரிச்சுட்டே இருக்கு. அங்க வாழும் உள்ளூர் மக்கள் அந்த விரிசல்ல இருந்து வெப்பம், நீராவி வெளியே வருதுன்னு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த விரிசல்கள் ஏற்படுறதுக்கு முன்னாடி, அப்படி இல்லைன்னா அதிகரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய சத்தம் அவங்களுக்கு கேட்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அந்த விரிசல் ரொம்ப பெருசா அதுல இருந்து நீராவி வெளியே வரும்னு சொல்லப்படுது. தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல செட் பண்ணிக்கோங்க.